நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது IN four NET channel, the complete news portal.
இல்லமெல்லாம் உங்கள் உள்ளமெல்லாம் Srimathi two in one magic சாம்பிராணி cups.
Thavani Kanavugal அப்படின்னு ஒரு படம். அந்த படத்தில் வந்து பார்த்தீங்கன்னா bhagyaraj க்கு நிறையா தங்கச்சிகள்லாம் இருப்பாங்க. படத்துக்கு கூட்டு போவார். கூட்டு போக பார்த்தீங்கன்னா அங்கே படத்தில் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அடால்ட் அதாவது கொஞ்சம் பெட்ரூம் சீன்ஸ்லாம் ஓடும். தங்கச்சிகள்லாம் கீழே காசை போட்டு தேட சொல்லிக்கிட்டு இருப்பார். உடனே மறுபடியும் நான் மறுபடியும் சீன்ஸ் வரும்போது மறுபடியும் காசை போட்டு இருப்பார். சில்ட்ரன் பார்த்து நிறைய காசு வச்சிருப்பார். ஏன் அந்த காட்சி சொல்கிறேன்னா, ஒரு காலத்தில் அந்த மாதிரி காட்சியில் வரும்போது நம்ம கண்ணை மூடி இருப்போம், இல்லை வெக்கப்பட்டு வெளியில் போயிருப்போம். அதுக்கு அடுத்த காலகட்டம் வரும்போது பார்த்தீங்கன்னா ஊருக்கு அவுட் ஒரு டென்ட் கோட்டை இருக்கும், இல்லை ஒரு theater இருக்கும். இதுக்குன்னு சில தேட்டர்லாம் இருக்கும். அந்த மாதிரி படங்கள், masala படங்கள்லாம் அங்கே பார்க்கணும் பசங்க ஒளிஞ்சு ஒளிஞ்சு விட்டு தெரியாமல் போய் பார்த்துட்டு வருவானுங்க. பட் இப்போ இருக்க இந்த ட்ரெண்டுக்கு வந்து கையில் செல்ஃபோன் வந்துருச்சு. எல்லா விஷயத்தையும் செல்ஃபோனில் பார்க்கலான்னு ஆயிடுச்சு. ஏன் இப்போ இந்த விஷயத்தை சொல்கிறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ சமீபத்தில் பார்த்தீங்க அப்படின்னா அந்த ஆபாச வீடியோக்கள் பார்த்தோம் அப்படின்னா அரசு கைது செய்யும், அதாவது காவல்துறை நடவடிக்கை எடுக்கும் அப்படின்ற ஒரு விஷயம் வந்து எல்லாருக்கும் அது அதிர்ச்சியை கொடுத்துருக்கும், குறிப்பாக இளைஞர்களுக்கு. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அப்படி ஆபாச படங்கள் பார்த்தவங்களாம் நம்ம சிறையில் அடைக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா கிட்டத்தட்ட ஒன்று நா இன்னொரு நாடு வாங்கி தான் அவங்களாம் அரெஸ்ட் பண்ணி உள்ளே போகணும். ஏன்னா அவ்வளோ கூட்டங்கள் இருக்கும். இதை நான் வேடிக்கைக்காக சொல்ல உண்மைதான் அது. ஏன்னு கேட்டிங்கன்னா இப்போ அரசு அதிகாரிகளும் சரி காவல்துறை அதிகாரிகளும் சரி அவங்க அர நடவடிக்கை எடுக்கப்படும்னு சொல்கிறாங்க. ஸோ கிட்டத்தட்ட அதில் காவல்துறை அதிகாரிகளுமே வரலாம். அதுதான் நிதர்சனமான உண்மை. இன்னொரு விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏன் கவர்மெண்ட் இந்த மாதிரி ஆக்டை வந்து உடனே எடுக்கிறாங்க அப்படின்னு குழப்பம் நிறைய பேருக்கு வந்திருக்கும். ஆபாச படம் பார்த்தாலே நம்ம அரெஸ்ட் பண்ணிடுவாங்களோட பயமும் நம்மளுக்கு இருக்கும். அதை கிளியர் பண்ணுறது தான் அந்த வீடியோ உங்களுக்கு பண்ணுறேன். என்ன நடந்துருச்சு அப்படின்னு கேட்டிங்கன்னா, ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு ஒரு சர்வே எடுக்கிறாங்க. அந்த சர்வேல பார்த்தீங்கன்னா ஆபாச படங்கள் பார்க்கக்கூடிய நாடுகள் லிஸ்ட் எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா அதில் america தான் ஃபஸ்ட் இருந்தது, அதுக்கப்புறம் uk londan இருந்தது, அதுக்கப்புறம் வந்து india இருந்தது. ரெண்டாயிரத்தி பதினேழு சர்வேல மூணாவது இடத்துல தான் india இருந்தது. இப்போ இந்த ரெண்டாயிரத்தி பதினெட்டு பார்த்தப்போ இந்த சர்வேல பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா ஆபாச படங்கள் பார்க்குற எண்ணிக்கையில் வந்து india இல்லை. ஸோ குழந்தைகள் ஆபாச படம்னு ஒரு கான்செப்ட். அது என்ன விஷயம் அப்படின்னு நான் உங்களுக்கு கிளியராக சொல்கிறேன். அந்த இது பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா india தான் முதலிடமாக இருக்குது. அதுவும் குறிப்பாக chennai மாநிலம் தான் அதில் முதன்மையாக இருக்குன்னு சொல்கிறாங்க. ஏன் அப்படின்றது நம்மளுக்கு தெரியல. இன்னொரு விஷயத்தை நான் இந்த இடத்துல தெளிவு பண்ண விரும்புகிறேன். நம்மளுக்கு இந்த chennai நம்ம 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 இந்தியாவில் chennai சொல்கிற நம்ம கொஞ்சம் வருத்தமாகவும் கஷ்டமாகவும் தான் இருக்குது, வெக்கமாகவும் கூட இருக்குன்னு சொல்லலாம். ஏன் இதை நான் மறுபடியும் உங்களுக்கு ஒரு சின்ன கிளாரிஃபிகேஷன் கொடுக்குறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, chennaiன்றது ஒரு hub தான். அதாவது பார்த்தீங்கன்னா இப்போ கோவாவில் இருந்தோ இல்லை பாம்பேல இருந்தோ ஒரு நாலு பேர் வந்து இங்கே தங்கலாம். அவங்க ஒரு ஒன் வீக் வந்து ஹோட்டலில் ஸ்டே பண்ணியிருக்கலாம். ஸோ அந்த நாலு நாளில் ஒன் வீக்கில் அவங்க என்ன பண்ணுறாங்க, ஆக்டிவிட்டிஸ் பண்ணுறாங்கன்னு நம்மளுக்கு தெரியாது. மேபி அந்த காலகட்டங்கள் அந்த டூரேஷனில் கூட அவங்க மொபைல்லையோ இல்லை அவங்க வச்சிருக்க டேப்லையோ வந்து அந்த மாதிரி ஆபாச படங்களும் பார்த்துருந்துருக்கலாம். ஸோ அவங்க அதாவது இப்போ யார் இந்த மாதிரி சர்வே எடுத்திருக்காங்கன்றதுக்கு ஒரு பெரிய கதையே இருக்குது. அதுக்காக தான் நான் இந்த டெஃபினேஷன் உங்களுக்கு கொடுக்குறேன். இதுதான் நடந்திருக்கும் போது வந்து chennai இந்த மாதிரி விஷயத்துக்கு தான் முதன்மையானதுன்றது வந்து நம்மளுக்கு கொஞ்சம் ஆரோக்கியமான விஷயமா இல்லை அப்படின்றது தான் உண்மை. ஏன் இந்த விஷயம் இப்போ தமிழக அரசு, அதை குறிப்பாக இந்திய அரசு இவ்வளோ முன்னெடுத்து வர்றாங்கன்றதுக்கு ஒரு கதை இருக்குது. என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதாவது நடந்த சம்பவம் தான். america வில் ரெண்டாயிரத்தி பதினேழு டு பதினெட்டில் பார்த்தீங்கன்னா அந்த சைல்டு அபியூஸ், இந்த குழந்தை வன்புணர்ச்சி அந்த மாதிரி விஷயங்கள் நிறைய கிரைம் நடந்திருக்கு அந்த கேட்டகரியில். ஸோ america அரசாங்கம் வாஷிங்டனில் பெரிய மீட்டிங் அரேஞ்ச் பண்ணுறாங்க Fbiயோட தலைமையில். F B Iன்றது நம்மளுக்கு ஆல்ரெடி நம்மளுக்கு தெரிஞ்சிருக்கும். F B I என்ன பண்ணுறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த மாதிரி விஷயங்கள் நடக்கிறதுக்கு மெயின் மூல காரணமாக இருக்கிறது பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி பான் சைட்ஸும், பான் சைட்ஸுன்றதை தாண்டி குழந்தைகள் வன்புணர்ச்சி, இந்த மாதிரி குழந்தைகளை வந்து வக்கரம் பண்ணுறது, அவங்கள வந்து அவங்கள வந்து ரொம்ப அவ கஷ்டப்படுத்தி கொல்றது, இந்த மாதிரி நிறையா வந்து கொடூரமான வீடியோக்கள்லாம் இருக்குது. ஸோ இதை பார்த்து தான் அங்கே இருக்கிற மக்கள் வந்து அதில் மோட்டிவேட் ஆகி தான் அந்த மாதிரி க்ரைமில் ஈடுபடுறாங்க. ஸோ அந்த வெப்சைட்ஸ் நம்ம பிளாக் பண்ணிட்டோம் அப்படின்னா கிட்டத்தட்ட க்ரைம் லெவலில் குறைக்கலாம் அப்படின்னு ஒரு முடிவெடுக்கிறாங்க. ஸோ முடிவெடுத்த நிறைய வெப்சைட்ஸ் அவங்க கண்காணிக்கிறாங்க, நிறைய வெப்சைட்ஸை பிளாக் பண்ணுறாங்க. அதில் அவங்க என்ன கேட்டகரியில் வந்து அவங்க பிளாக் பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, எந்த Website வந்து ரொம்ப நேரம் யூஸ்ஃபுல்லாக ரொம்ப நேரம் யூசேஜில் இருக்குது, அதே மாதிரி எவ்வளோ நேரம் அவங்க யூஸ் பண்ணியிருக்கிறாங்க ஒரு நாளில், இந்த மாதிரி ஒரு கேட்டகரிஸ் வச்சு தான் வந்து அனலைஸ் பண்ணுறாங்க, அதாவது ட்ராக் பண்ணுறாங்க. அப்படி பார்க்கும்போது ஒரே ஒரு Website மட்டும் பார்த்தீங்கன்னா ரொம்ப நேரம் லைவ்ல இருந்திருக்கு, ரொம்ப நேரம் யூஸ் பண்ண வெப்சைட்டாக இருந்திருக்கு. ஸோ அதை ட்ராக் பண்ணி போயிட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா, அதை ட்ராக் பண்ணணும் அப்படின்னா நிறைய பேர் நினைக்கலாம் உடனே ட்ராக் பண்ண முடியும், எத்திக்கல் ஹேக்கர் வச்சு அப்படின்னு நினச்சிட்டு இருப்பாங்க. ஆனால் அது கிடையாது. இன்னொரு விஷயம்னா, இப்போ நம்ம கூகுளில் வந்து ஒரு ஏதாவது சர்ச் பண்ணுறோம், ஃபேஸ்புக் யூஸ் பண்ணுறோம், ட்விட்டர் யூஸ் பண்ணுறோம், நான் மெயில் யூஸ் பண்ணுறேன், எனக்கு எல்லாமே தெரியும் நம்ம நினச்சிட்டு இருப்போம். பட் இன்டர்நெட்டை பொறுத்த வரைக்கும் நம்ம யூஸ் பண்ணுறது ஒரே ஒரு பர்சன்டேஜ் தான். மிச்சம் தொண்ணூத்தொம்பது பர்சன்டேஜ் பார்த்தீங்கன்னா டார்க் வெப்னு சொல்லி ஒரு விஷயம் இருக்குது. கிட்டத்தட்ட இரும்பு திரை நீங்கள் படம் பார்த்துருப்பீங்க. அந்த படத்தில் அது விஷால் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மொபைலோட மெசேஜை பிளாக் பண்ணணும்னு சொல்லி ரிச் ஸ்ட்ரீட்டில் போகும்போது ஒரு ஃபைட் வரும். கடைசியில் அந்த ஃபைட் முடிஞ்சுன்னா அந்த அடி வாங்கினவர் சொல்லுவார், நான் Dark web use பண்ணேன், Onion browser யூஸ் பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த மாதிரி விஷயங்கள் தான் கிட்டத்தட்ட இவங்க இந்த மாதிரி இல்லீகல் ஆக்டிவிட்டிக்கு யூஸ் பண்ணாங்க. டார்க் வெப்ன்ற இல்லீகல் ஆக்டிவிட்டீஸ்லாம் பார்த்தீங்கன்னா டெரரிசமாக இருக்கட்டும், வெப்பன் சப்ளையாக இருக்கட்டும், ட்ரக்ஸ் சப்ளையாக இருக்கட்டும், இந்த சைல்டு அபியூஸாக இருக்கட்டும், பான் வெப்சைட்டாக இருக்கட்டும், பான் ஸ்டாரோட வெப்சைட்டாக இருக்கட்டும், தான் நிறையா வந்து இல்லீகல் ஆக்டிவிட்டீஸோட கூடாரம் தான் அந்த Dark web. அதெல்லாம் அந்த மாதிரி இவங்க Website ரன் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ Fbi வந்து கண்காணிச்சிட்டே இருக்கிறாங்க, யார் இதை நடத்துகிறா அப்படின்ட்டு அவங்களால கண்டுபிடிக்க முடியல. ஒரு கட்டத்தில் என்ன பண்ணுறாங்கன்னா, அந்த வெப்சைட்டில் ஒரு ஃபோட்டோ மட்டும் போஸ்ட் ஆகுது. அந்த ஃபோட்டோவில் என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஏடிஎம் கார்டோட ஒரு லேடி கைப்பிடிச்ச மாதிரி ஒரு ஏடிஎம் கார்டு இருக்குது. ஏடிஎம் கார்டை ஜூம் பண்ணி பார்க்கும்போது அந்த அக்கௌண்ட் நம்பர் அவங்க ட்ரேஸ் பண்ணிடுறாங்க. ஸோ இதை வச்சு அவங்க எங்கே பார்க்குறாங்க பார்த்தீங்கன்னா, அந்த அக்கௌண்ட் நம்பர் எங்கே காட்டுதுன்னு பார்த்தீங்கன்னா thailand ஐ காட்டுது. ஸோ thailand க்கு போகிறாங்க. அங்கே ஒரு லேடியோட அக்கௌண்ட் தான் அந்த அக்கௌண்ட் நம்பர். உடனே Fbi அவங்களை கேட்ச் பண்ணுறாங்க, அரெஸ்ட் பண்ணுறாங்க. அந்த லேடி என் ஃபோட்டோவே கிடையாதுங்க, நான் போடவே இல்லைன்னு சொல்கிறாங்க. அந்த ஃபோட்டோ போட்டது யாருன்னு பார்த்தீங்கன்னா அந்த லேடியோட பையன். கிட்டத்தட்ட அந்த பையன் ஸ்கூல் பையன் தான். அந்த பையன் கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு லட்சம் பான் வீடியோஸ், அதாவது இந்த மாதிரி சைல்டு அபியூஸ் வீடியோஸ் ஃபுல்லாகவே அவன் தான் வந்து அங்கே அப்லோட் பண்ணிட்டு இருந்திருக்கான். அதில் அவன் சம்பாரிச்சிட்டு இருந்திருக்கான். இதில் இன்னொரு கொஸ்டின் வந்திருக்கும், சம்பாதிக்கிறான்ல, ஸோ நான் அமௌண்ட் போடுவேன், இல்லை அவன் அவனுக்கு அமௌண்ட் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுவான், ஸோ அந்த டிரான்சாக்ஷன் இருக்கும்போது அட்ரஸை வச்சு நம்ம ஈஸியாக ட்ராக் பண்ணிடலாமே அப்படின்ட்டு அங்கே தான் இன்னொரு ட்ரிக் அவங்க யூஸ் பண்ணுறாங்க. என்னன்னு கேட்டிங்கன்னா, அவங்க அமௌண்ட்டை ஃபுல்லாக பிட்காயினை மாற்றி பிட்காயின் அவனுக்கு போகிற மாதிரி பண்ணுறாங்க. ஸோ நம்ம யார் யாருக்கு எப்படி பண்ணியிருக்கோன்றது அவங்களுக்கு எதுவுமே தெரியாது. ஸோ வந்து அப்புறம் அடுத்த Fbi என்ன பண்ணுறாங்க, அந்த thailand கவர்மெண்ட்டும் அமெரிக்கன் கவர்மெண்ட்டும் சேர்ந்து அந்த பையனை ஜெயிலில் போட்டுறாங்க. அதுக்கப்புறம் Fbi எடுக்கிற முக்கியமான விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இப்போ அவனை கண்டுபிடிச்சிட்டோம், அந்த ரெண்டு லட்சம் பான் வீடியோஸ் நம்ம எடுத்துட்டோம், சைல்டு அபியூஸ் வீடியோஸ் எடுத்துட்டோம், ஸோ இது மூலம் நம்ம முடிஞ்சிடும்னு நினைக்க வேண்டாம். இது என்ன பண்ணலான்னு கேட்டிங்கன்னா, அந்த Website நம்ம ஓப்பன்லேயே வச்சிருக்கலாம். இதுக்கு மேலே இந்த வெப்சைட்டை கண்காணிக்கிறக்கோ இல்லை வா வர்றதுக்கோ யூஸ் பண்ணுறதுக்கோ யூசர்ஸ் வருவாங்கல்ல, அந்த மாதிரி அக்யூஸ்ட் அப்புறம் நம்ம ஈஸியாக பிடிக்கிறதுக்கு வழி இருக்கும்னு நினைக்கிறாங்க. அதாவது கிட்டத்தட்ட எலி பிடிக்கிறதுக்கு நம்ம பொறி வைப்போம் இல்லைங்களா, அதே மாதிரி தான் வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்திருக்காங்க. இந்த விஷயம் போயிட்டு இருக்கும்போது பார்த்தீங்க அப்படின்னாக்கா, அந்த பையனை ஆல்ரெடி ஜெயிலில் போட்டாச்சு. அந்த நெட்வொர்க் பிளாக் ஆயிருச்சுன்னு நினச்சி என்ன பண்ணிட்டாங்க, Fbi வந்து இந்த Website வந்து புதுசாக அப்டேட் பண்ணியிருக்கோம்னு சொல்லி ஒரு அனௌன்ஸ்மெண்ட்லாம் அவங்களே கொடுக்குறாங்க. கிட்டத்தட்ட Fbi அந்த வெப்சைட்டை ரன் பண்ணுற மாதிரி காட்டுறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் உள்ளே வர்றாங்க, நிறைய நாடுகள்லேருந்து நிறைய பெரிய பெரிய ஆட்கள்லாம் உள்ளே வர்றாங்க, அந்த வீடியோஸை பார்க்குறாங்க. ஸோ பார்க்கும்போது அவங்க லிஸ்ட்டு ஃபுல்லாக வந்து Fbi எடுத்தாச்சு. இப்படிப்பட்ட ஒரு லிஸ்ட்டு தான் இப்போக்கி நம்ம இந்தியன் கவர்மெண்ட் கையில் இருக்குது. இதுதான் நான் வந்து நம்ம இந்தியன் கவர்மெண்ட் கையில் இருக்கிற வெப்சைட்டோ இது லிஸ்ட்டோட கதை. அதனால் வந்து ஆபாச வீடியோக்கள் பார்த்தாலே நம்ம அரெஸ்ட் பண்ணிடுவாங்கன்ற பயத்தை விட்டுருங்க. பட் இருந்தாலும் ஆபாச வீடியோ பார்க்குறது ஒரு பக்கம் தப்பாக இருந்தாலும் கூட இந்த சட்டத்தின் அடிப்படையில் அது தவறு கிடையாது. குறிப்பாக அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, குழந்தைகள் வன்புணர்ச்சி, அதாவது குழந்தைகளை கொடூரமாக கொல்றதா இருக்கட்டும், அவங்களை கடத்திட்டு போகிறதா இருக்கட்டும், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் லைவாக எடுப்பாங்க, இல்லை ஷூட் பண்ணுவாங்க. இதுக்காகவே நிறைய விஷயங்கள் பண்ணுறதுனால அந்த கிரைமை தடுக்கணும் அப்படின்றதுக்காக மட்டும்தான் வந்து எல்லா அரசாங்கமும் சேர்ந்து, எல்லா அரசுகளும் சேர்ந்து, குறிப்பாக இந்திய அரசாங்கமும் அந்த நடவடிக்கை நம்மளுக்கு முன்னெடுக்க போகுது. ஸோ அதனால் வந்து அதை நினச்சி நீங்கள் பயப்பட பயப்பட வேண்டாம். இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம நிறைய பணம் சம்பாதிக்கணும், அது நிறைய ஓடிக்கிட்டு இருக்கோம். பட் குழந்தைக்காக தான் நம்ம பணம் சம்பாதிக்கின்றது தான் உண்மை. அதனால் குழந்தை ஏதாவது டிசப் டிப்ரெஷன் ஃபீல் பண்ணுறான், அந்த மாதிரி இல்லை லோன்லேயே ஃபீல் பண்ணுறான் அப்படின்னு வச்சுட்டு அவன் பக்கத்தில் உட்காந்து ஒரு half an hour one hour spend பண்ணுங்கள். ஸோ அவனுக்கு சின்ன டிஸ்டர்ப் இருந்தாலும் அவனை கண்காணிங்க. குறிப்பாக பழக்கம் இல்லாத அறிமுகம் இல்லாத நபர்கிட்ட அதிகமாக பழக விடாதீங்க. இந்த மாதிரி அது ஆண் குழந்தையாக இருந்தாலும் சரி, பெண் குழந்தையாக இருந்தாலும் சரி, இந்த விஷயங்களை ஃபாலோ பண்ணாலே இந்த மாதிரி சைல்டு அபியூஸாக இருக்கட்டும், குழந்தை வன்புணர்ச்சி விஷயங்களாக இருக்கட்டும், அதை நம்ம மேக்ஸிமம் தடை பண்ணலாம். இன்னும் நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் விஜய் வீரா.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.